தமிழின போராளி, மக்கள் காவலர், நம்முடைய குடும்பத் தலைவர் மருத்துவர் ஐயா உள்ளிட்ட வருகை தந்திருக்கின்ற கூட்டணி கட்சியினுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நடைபெறுகின்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாடாளுமன்ற தேர்தலின் ஆரணி பாராளுமன்ற தொகுதி வேட்பாளராக மருத்துவர் ஐயா அவர்களால் இந்த இடத்தில் வேட்பாளராக வெற்றி வேட்பாளராக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்ற எனக்கு நீங்கள் அனைவரும் மாம்பழம் சின்னத்திலே வாக்குகளை செலுத்தி பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்குமாறு உங்களை இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
ஜனநாயக கூட்டணியிலே அங்கம் வகிக்கின்ற இந்த மேடையிலே அமர்ந்திருக்கின்ற கட்சிகளை சார்ந்த பெருமைக்குரிய தலைவர்களே, ஆரணி நாடாளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் கணேஷ்குமார் அவர்களை வெற்றி பெறச் செய்து மூன்றாவது முறையாக பிரதமராக வர இருக்கின்ற, இன்றைக்கு உலகமே வியந்து போற்றுகின்ற ஒரு மாபெரும் தலைவராக உருவெடுத்திருக்கிற நரேந்திர மோடி அவர்களுக்கு கணேஷ்குமார் அவர்கள் வாக்களிக்க வேண்டும். நானூறு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மேலே வெற்றி பெறப் போகின்ற இந்த கூட்டணி இந்தியா பூராவும், அதிலே இவருடைய வாக்கும் கணேஷ்குமார் வாக்கும் மிக மிக முக்கியமான ஒரு வாக்கு. ஏனென்றால் இந்த தொகுதி அப்படிப்பட்ட தொகுதி. கணேஷ்குமாரை போன்று ஒரு படித்த பொறியாளர், முனைவர் பட்டம் பெற்றவர், மக்களுக்காக தொடர்ந்து போராடக்கூடியவர். இந்த செய்யார் சிப்காட் அந்த பிரச்சனையிலே அவர் காட்டிய ஆர்வம், ஆர்வம் என்று சொல்வதை விட அவர் எடுத்த ஒரு விஸ்வரூபம், ஒரு போராளியாக, நான் போராளி, என்னுடைய தொண்டன், அவன் எப்படி இருப்பான்? தானே இருப்பான். அந்த வகையிலே உழவர்களுக்காக உழவர்களுக்காக தொடர்ந்து போராடி குரல் கொடுத்து வரும் இவரை விட நல்ல வேட்பாளர் உங்களுக்கு கிடைக்க மாட்டார். மூவாயிரம் ஏக்கருக்கு மேலே, மேலும் மூவாயிரத்துக்கு மேலே எடுக்க எங்கேயா தரிசு நிலம் இருந்தா எடுத்துக்கோ. ஆனா உழவர்களுடைய நிலங்களை, விவசாயிகளுடைய நிலங்களைத்தான் எடுப்பேன் என்று அடம் பிடிக்காதே. ஏனென்றால் உழவர்கள் நமக்கெல்லாம் சோறு போடுகின்ற கடவுள்கள், நமக்கெல்லாம் சோறு போடுகின்ற கடவுள். என் தாய் தந்தைக்கு பிறகு நான் கடவுளாக வழங்குவது உழவர்களைத்தான், விவசாயிகளைத்தான் என்று என்று மூன்று இது எனக்கு பிடிக்காது. ஒண்ணு விசில் அடிக்கிறது, ரெண்டாவது பட்டாசு வெடிக்கிறது, மூணாவது பூ போட்டு அது மேல நடந்து வர்றது. இப்போ இதெல்லாம் நடந்துருக்குது இங்க. இப்ப இதுக்கு தண்டம் அபராதம் யார்கிட்ட வசூலிக்கலாம்? வேட்பாளர்கிட்ட. அவர்கிட்ட காசு இல்லை. ஆக நான் சொன்னேன், சோறு போடுகின்ற தாய் தந்தைக்கு பிறகு சோறு போடுகின்ற உழவர்கள் தான் எனக்கு கடவுள் என்று நான் சொல்லவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி தான் சொன்னார். எங்கே சொன்னார்? இது போன்ற கூட்டத்திலேயோ அல்லது முச்சந்தியிலோ சொல்லவில்லை. நாடாளுமன்ற நாடாளுமன்ற கூட்டத்திலேயே எல்லோரும் வியக்க எல்லோரும் வியக்க இந்த வார்த்தையை சொன்னார். அதனாலே தான் உங்களது வேட்பாளர் செய்யாறு பிரச்சனையிலே உழவர்களை குண்டர் சட்டத்திலே போட்டபோது உங்களுடைய வேட்பாளர் கொதித்தெழுந்தார். எனக்கு ஒரு போன் வருதுன்னு சொன்னா தொலைபேசியில ஏதோ கணேஷ்குமார் தான் பேச போறாருன்னு நினைச்சேன்.
உடனே ஒரு அறிக்கை கொடுவார். இது வரைக்கும் பத்து அறிக்கை கொடுத்திருக்கிறார். அது சம்பந்தமா இந்த அறிக்கைக்கு பிறகுதான் இந்த குண்டர் சட்டத்திலே போட்டவர்களை எல்லாம் விடுவித்தார்கள். ஆமா. ஆக சிப்காட் வேண்டும் தான், வேலை வாய்ப்பு பெருக வேண்டும் தான். அதற்காக விவசாயிகளுடைய நிலங்களை பறித்து அப்புறப்படுத்தி குண்டர் சட்டத்திலே போட்டு செய்வது ஒரு நல்ல அரசுக்கு அழகல்ல. அந்த வகையிலே அதற்காக போராடி வரும், தொடர்ந்து போராடி வரும் முன்னூற்றி அறுபது நாள் போராடி இருக்கிறார்கள், போராடி வருகிறார்கள். ஆக ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், மேற்கு வங்கா மேற்கு வங்கத்திலே முப்பத்தி ஆறு ஆண்டு காலம் தொடர்ந்து ஆட்சி செய்த கம்யூனிஸ்ட் அங்கே நந்தி கிராமம், சிங்கூர் என்ற இரண்டு கிராமங்களில் உள்ள நிலங்களை அப்பொழுது இருந்த கம்யூனிஸ்ட் அரசு கையகப்படுத்த முயன்ற போது மம்தா பானர்ஜி போராடி முப்பத்தி ஆறு ஆண்டு காலம் ஆட்சி தொடர்ந்து ஆட்சி செய்த கம்யூனிஸ்ட் ஆட்சியை அகற்றினார். நந்தி கிராமம், சிங்கூர், அதே மாதிரி தான் இதுவும். அதனாலே இந்த ஆட்சியை இதோடு ஒரு முடிவுக்கு கொண்டு வர அதனுடைய தொடக்கமாக இந்த சிப்காட் போராட்டத்தை நம்முடைய கணேஷ்குமார் அவர்களும் பிற கட்சிகளும் எடுத்திருக்கிறார்கள். இந்த தொகுதியிலே ஒரு வேட்பாளர் போன முறை வெற்றி பெற்றார். இப்பொழுது அவர் கேட்டார், இல்லை என்று சொன்னார்கள். டெல்லி சென்றார், திரும்ப கடலூருக்கு வந்தார். உள்ளூர்ல பழமொழி உண்டு கிராமத்தில், உள்ளூர்ல உள்ளூர் சந்தையில விலை போகாத விலை போகாத சொல்லுங்க. ஆ வெளியூர் சந்தையில போச்சான். அது கிராமத்துல ஒரு பழமொழி. இப்ப அது கடலூர் போயிடுது. ம் கடலூர் போயிருது. அங்க என்னமோ பொய் மூட்டைகள் எல்லாம் அவுத்து விடுது. நான் கடலூர் நாளைக்கு முன்னால போனேன். ஏதோ ஒரு சினிமா பாட்டு எனக்கு ஞாபகம் வந்தது. என்ன சினிமா பாட்டுன்னா, சொந்தமும் இல்லை பந்தமும் இல்லை அப்படின்னு. இப்படி இன்றைக்கு மிக சிறந்த வேட்பாளர் ஒரு அமைச்சர் சொல்லுகிறார். அவர் பெரிய இடத்துல இருக்கிற பெரிய அமைச்சர். ஆமா, திருவண்ணாமலை. ஆமா, நாங்க பத்து புள்ளி அஞ்சு கேட்டா அந்த பத்து புள்ளி அஞ்சு எதுக்கு? நியாய விலை கடையில நாற்பது விழுக்காடு இவங்க தான் வேலை செய்யறாங்க. எடை போடுறது, மூட்டை தூக்குறது, அளந்து போடுறது. இந்த வேலைக்கு போங்க, எவ்வளவு உயர்ந்த வேலை, கலெக்டர் வேலை உயர்ந்த வேலை இல்லை இது அவர் சொல்றார். அதுக்கெல்லாம் ஐஏஎஸ் எல்லாம் படிக்க வேண்டியதில்லை, நல்ல வேலை. பாவம். பத்து புள்ளி அஞ்சுக்காக அவருடைய முதலமைச்சரை நான் கோட்டையாக போய் பார்த்தேன். பார்த்து ஒரு பத்து அமைச்சர்கள், சீஃப் செக்ரட்டரி, முதன்மை செயலாளர் உட்பட பல அதிகாரிகள் எல்லாம் இருந்தார்கள். முதல்வர் ஸ்டாலினிடம் முப்பத்தஞ்சு நிமிடம் பேசினேன். எல்லாரையும் வச்சுட்டு ஒரு வகுப்பே எடுத்தேன். சாதி வாரி கணக்கெடுப்பு பத்து புள்ளி அஞ்சு பற்றி. ஆனா உங்களுக்கு புரிஞ்சதோ புரியலையோ தெரியல. ஆனா சாதாரணமாக தான் பேசினேன், இதே மாதிரி தான் பேசினேன். ஆக இவர் சொல்றார், நாற்பது விழுக்காடு எடை போடுற ஆளு நியாய விலை கடையில் இருக்கிறான், நீங்க எதுக்கு உங்களுக்கு பத்து புள்ளி அஞ்சுன்னு இவர் சொல்றார். என்ன செய்யறது? அவருடைய வரலாறு, அவருடைய வரலாறு அப்படி. அதான் சொல்றேன். ஆமா, அதான் சொல்றேன். அதாவது சிவபெருமான் தலையில ஒரு பாம்பு அது கருடனை பார்த்து என்ன சொல்றது கேட்டது? என்ன கேட்டது? கருடா சௌக்கியமா, கருடா சௌக்கியமா, அந்த மாதிரி இருக்கு. அப்படி அங்க இருந்து இப்படி வந்தோம்னா, செஞ்சிக்கு வந்தோம்னா அங்க ஒரு பெரிய அமைச்சர். ஆமா. ஆக இந்த ரெண்டு அமைச்சர்களை எதிர்த்து நம்ம கணேஷ்குமார் வெற்றி பெற போகிறார், வெற்றி பெற போகிறார். அது உறுதியிலும் உறுதி, வெற்றி பெறுவது உறுதியிலும் உறுதி. அதனால இந்த நான் ஒரு போராளின்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். S E Z special economic zone அப்படின்னு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால பல கம்பெனிகள் இங்கே வந்து இறங்கினாங்க. எங்களுக்கு நிலம் வேணும்னாங்க. ஸ்பெஷல் எக்கனாமிக் சிறப்பு பொருளாதார மண்டலம் தொடங்குறதுக்கு நூறு ஏக்கர் இருந்தால் போதும். ஆனால் அவங்க கேட்டது ஆயிரம் ஏக்கர். அதுக்கு ஒரு ஒரு போராட்டம் இல்லை, பல போராட்டங்களை நடத்தி அந்த எஸ்ஏஎஸ் இங்கு வராம பண்ணவன் நானும். என்னுடைய வாழ்க்கை, எனது வாழ்க்கை. அதனால்தான் எண்பத்தஞ்சு வயசும் ஆகியும் கணேஷ்குமாருக்கு ஒரு அவர் ஒரு போராளி. அதனால்தான் இந்த செய்யார் சிப்காட்டில் போராடியதுனால சரி இந்த பிள்ளைக்கு போய் நாலு வார்த்தை பேசுவோமே அப்படின்ட்டு இங்கே வந்து உங்களை எல்லாம் மாம்பழத்திற்கு வாக்களியுங்கள். நேரு குடும்பம், நேரு மூணு முறை பிரதமராக இருந்தார். இந்திரா அவருடைய மகள் இந்திரா அம்மையார் மூணு மூணு முறை பிரதமராக இருந்தார். நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் இப்பொழுது மூன்றாவது முறையாக பிரதமராக வரப்போகிறார்.
அதற்கு நீங்கள் எல்லாம் அவருக்கு கொடுத்து இந்த பிள்ளையை, உங்களுக்காக போராடுகின்ற இந்த பிள்ளையை கணேஷ்குமாரை வெற்றி வீரனாக டெல்லிக்கு அனுப்பி வையுங்கள் என்று உங்களை கேட்டுக்கொள்ள வந்திருக்கிறேன். என்னுடைய கணிப்பு மிக அதிக வித்தியாசத்திலே அவர் வெற்றி பெறுவார் என்ற கணிப்பு. கணிப்பு என்று சொன்னால் ஜோசியம் பார்த்துக்கிறது. நான் அங்கங்க விசாரிச்சுட்டு இருக்கிறேன். ஆறு சட்டமன்ற தொகுதியிலேயும் விசாரிக்கும் பொழுது அவருக்குத்தான் மாம்பழம் தான் இங்கே வெற்றி பெறும், இந்த கூட்டணி தான் வெற்றி பெறும் என்று எல்லோரும் சொல்ல, எனக்கு தொலைபேசியிலே சொல்ல மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த களம்பூர்ல, இந்த போளூர் சட்டமன்ற தொகுதி, இந்த களம்பூர்ல எத்தனை எத்தனை கூட்டங்கள் போட்டிருப்பேன் அந்த காலத்துல. தெரு தெருவா என்ன அழைச்சி போவாங்க, தெரு தெருவா அழைச்சி போவாங்க அந்த களம்பூர்ல. அதான் உங்க ஊர் அரிசி அவ்வளவு அற்புதமான அரிசி. களம்பூர் தமிழ்நாடு பூரா போகுது. உங்க ஊர் ஆலையில நீங்க தயாரிக்கின்ற அரிசி ரொம்ப தரமான அரிசி. அந்த மாதிரி இந்த கூட்டணி வெற்றி பெற வேண்டும். கணேஷ்குமார் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற வேண்டும். இந்த போளூர் ஆளா சட்டமன்ற தொகுதி, அதற்குட்பட்ட இந்த களம்பூர் பேரூர், பேரூர் தானே இது? பேரூர் பேரூராட்சி இதிலே வாழ்கின்ற பெருமைக்குரிய மக்களே, வாக்காளர் வள்ளல்களே, அனைவரும் நீங்கள் வாக்களித்து தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி வேட்பாளர் கணேஷ்குமார் அவர்களை வெற்றி பெறச் செய்ய நீங்கள் எல்லாம் இருக்கின்ற நாட்களிலே தேனீக்களை விட சுறுசுறுப்பாக தேனீக்கள், ராணி தேனி, அது ஒரு பூச்சி, ஓரறிவு படைத்தது. அந்த ராணி தேனி, அந்த வேலைக்கார தேனி நாளைக்கு இது மொத்தமே ஒன்றரை லட்சம் ஒரு லட்சம் கிலோமீட்டர் பறந்து வந்து தொண்ணூறு நாட்களே வாழ்கின்ற ஒரு பூச்சி இனத்தைச் சேர்ந்த ஓரறிவு உள்ளது. அது ஒரு நீங்களெல்லாம் தேனீக்களைப் போல சுறுசுறுப்பாக பாடுபட்டு வாக்குகளை சேகரித்து நம்முடைய உலகமே பார்த்து வியக்கின்ற ஒரு தலைவராக உருவெடுத்திருக்கிற, மாபெரும் தலைவராக உருவெடுத்திருக்கிற பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமராக வர கணேஷ்குமாரை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று உங்களை விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். உழவர்கள், விவசாயிகள், அவர்கள் ஒட்டுமொத்த இந்த ஆரணி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை பெரும்பாலும் விவசாயிகள், நெசவு தொழில், பிற பிற தொழில்கள் செய்தாலும் கூட எல்லாவற்றையும் உழன்றும் உழவே தலை என்று வள்ளுவர் சொன்னது மாதிரி உழவுதான் முதன்மையானது. அதனால எல்லா உழவர் பெருமக்களும் நீங்கள் இந்த கூட்டணிக்கு, இந்த வேட்பாளருக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். அப்படி தவறி ஒன்றிரண்டு வாக்குகள் எதிர்த்து நிற்கின்ற வேட்பாளருக்கு போட்டால் என்ன நடக்கும்? உங்களுடைய விவசாய நிலங்களெல்லாம் பறிபோகும், விவசாயம் செழிக்காது. இது மூன்றாண்டு கால ஆட்சிக்கு இதுல தெரிஞ்சுக்கலாம். திமுகவுடைய மூன்றாண்டு கால ஆட்சி இந்த தேர்தல் மூலமாக கணிக்கப்படும். அதை நீங்கள் மனதிலே வைத்து இங்கே கூட்டணியிலே இருக்கின்ற, மேடையில் இருக்கின்ற தலைவர்கள், அது வந்த வராத தலைவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து நீங்கள் பாடுபட வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு நாம் அனைவரும் கணேஷ்குமாருக்கு வாழ்த்துக்களை சொல்லுவோம். வாழ்த்துக்களை சொல்லும் போதுதான் நீங்கள் அனைவரும் கைதட்டி அவருக்கு வாழ்த்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.